மனிதரில் புனிதர் புனித மார்ட்டின். இவர் பன்னோனியா நாட்டில் சபேரியா நகரில் பிறந்தவர். இவரின் பெற்றோர் கிறிஸ்துவை அறியாதவர்கள். தந்தை படை அலுவலர். பணியின் பொருட்டு இத்தாலியில் பாவியா நகருக்கு குடும்பத்தினருடன் செல்ல வேண்டியதாயிற்று. பதினைந்து வயதில் மார்ட்டின் கட்டாயமாக படையில் சேர்க்கப்பட்டார். இன்னும் கிறிஸ்துவின் ஒளி பெறவில்லை. இருந்தாலும் ஒரு கிறிஸ்துவ துறவி போல் வாழ்ந்து வந்தார். எமியன்ஸ் நகரில் இவர் வாழ்ந்த ஒரு நாள் கடுங்குளிர் காலத்தில் நகரின் நுழைவு வாயில் குளிரினால் நடுங்கி அரை நிர்வாணமாக பிச்சை கேட்டுக் கொண்டிருந்த ஏழை ஒருவரை சந்தித்தார். தமது போர்வையை இரண்டாக கிழித்து ஒரு பகுதியை அந்த ஏழையின் மீது போர்த்தினார். மறு பாதியை தமக்கு வைத்து கொண்டார். அதே நாள் இரவு இயேசு மார்ட்டினுக்கு தோன்றினார். மார்ட்டின், இந்த போர்வையினால் என்னை நீ போர்த்தினாய் என்ற சொற்களை அவர் கேட்க முடிந்தது. இந்நிகழ்விற்கு பிறகு மார்ட்டின் திருமுழுக்கு பெறுவதற்கு ஓட்டம் எடுத்தாராம். இவர் இன்னும் படையை விட்டு விலகவில்லை. இவருக்கு இருபத்தி இரண்டு வயது ஆனபோது பிரான்சை சூறையாட அரக்கர் கூட்டம் வந்தது. மார்ட்டின் படையிலிருந்து விடுதலை அடைந்தார். பின்னர் புனித லாரியர் ஆயராக பணியாற்றிய பயட்ரிஸ் நகரை அடைந்தார். அவரின் சீடரானார். இச்சூழலில் மார்ட்டினுக்கு தோன்றிய கனவின் அடிப்படையில் சொந்த ஊரான பன்னோனியா சென்று தம் தந்தை தவிர மற்ற அனைவருக்கும் திருமுழுக்கு அளித்தார். சென்ற இடத்தில் ஆரியா பதிதரின் தப்பறையை கடுமையாக சுட்டி காட்டியதால் சாட்டையடிக்குள்ளாகி நாட்டை விட்டு வெளியேற வேண்டியதாயிற்று. பிறகு புனித லாரியர் தனமாக அளித்த ஓர் இடத்தில் தனிமையில் நாட்களை கழித்தார். விரைவில் தவ முனிவர் பலர் அவரிடம் வந்து சேர்ந்துவிட்டனர். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு வரை இந்த துறவு மடம் பெரிதாக பெருகி கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. பத்து ஆண்டுகள் மார்ட்டின் இங்கு வாழ்ந்து உடன் துறவிகளுக்கு ஆன்மீக வழிகாட்டியாக அமைந்ததோடு அருகில் இருந்த இடங்களுக்கு சென்று மறைபரப்பு பணியில் முழு வீச்சில் ஈடுபட்டார். மக்கள் இவரை ஆயராக்க முயன்றபோது தட்டி கழித்து விட்டார். இதனால் வேறு ஒரு வழியை மக்கள் மேற்கொண்டனர். நோயாளி ஒருவரை சந்திக்க உடனே வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தனர். ஏற்கனவே ஆலயத்தில் மார்ட்டினை திருநிலைப்படுத்த ஆயர் குழு காத்திருந்தது. அவரை மக்கள் ஆலயத்திற்கு அழைத்து சென்றபோது இவரின் ஏழ்மையின் கோலத்தை பார்த்து ஆயர்கள் திருநிலைப்படுத்த மறுத்தனர். பிறகு மக்களுடைய யாவும் குருகுலத்தினருடைய கட்டாயத்தின் பேரிலும் ஆர்ப்பரிப்பின் பேரிலும் ஆயராக திருநிலைப்படுத்தினார். நாளடைவில் மார்மூட்டியர் என்ற துறவு மடத்தில் அவர் தங்கி வழக்கமான தமது பணியை தொடர்ந்தார். இங்கு இவருடன் எண்பது துறவிகள் சேர்ந்துவிட்டனர். இவர்களில் பலர் பிரபல குலத்தவர். இங்கிருந்து கொண்டு அருகிலிருந்த கிளை பங்குகள் அத்தனையையும் கால்நடையாக சென்று சந்தித்து விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். உழைத்து களைத்து போயிருந்த சூழலில் கிபி முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு நவம்பர் எட்டில் இறைவனடி சேர்ந்தார். அவரது கல்லறை மேல் பேராலயம் ஒன்று எழுப்பப்பட்டு இன்று வரை காட்சி அளிக்கிறது. புனித மார்ட்டினே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.
What they gon' do?